வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ARIVAI THEETU channel. இந்த சேனலில் TET, TNPSC, TRB, UGTRB இந்த மாதிரி எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் தேவையான டீப் அண்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 10th சோசியலில் புவியியல், வரலாறு, குடிமையியல் இதெல்லாம் புவியியல் ஃபுல்லாக பார்த்தாச்சு, வரலாறு ஃபுல்லாக பார்த்தாச்சு, குடிமையியலில் ஒரு பார்ட்டை பார்த்துருக்கோம். அதாவது லெசன் 3 வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ லெசன் 4லேருந்து இதுக்கு குடிமையியல் பார்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் 5 பார்ட் வந்து 10th social சம்மந்தமாக நான் போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த 5 பார்ட்டோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த இதெல்லாம் பிடிஎஃபாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 6th 10th science and social வந்து இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp link கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணுறேன். 6th to 10th PDF science PDF 100 rupees and 6th to 10th social PDF 100 rupees தான். அதே மாதிரி மேக்ஸுக்கு லாட் ஆஃப் மேத்ஸ் அப்படின்ற சேனலில் நான் டீட்டெயில் நோட்ஸ் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம 10th சோசியலில் இருக்க லெசன் 4லேருந்து கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ 4ல் 83 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதாவது 83rd question. இது வரைக்கும் லெசன் 3 வரைக்கும் 82 வரைக்கும் போட்டாச்சு. இப்போ 83லேருந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 51 அரசு நெறிமுறையுறுத்தும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள் பற்றி கூறுகிறது. அதாவது இந்திய அரசமைப்போட 51வது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு நெறிமுறையுறுத்தும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகளை பற்றி கூறுவது இந்திய சட்டப்பிரிவு 51. ஓகேவா? 84 வந்து அணி சேராமை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்திய வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சமாக விளங்குகிறது இந்த அணி சேராமை. இதன் நோக்கம் இராணுவ கூட்டணியில் சேராமல் வெளிநாட்டு விவகாரங்களில் தேசிய சுதந்திரத்தை பராமரித்தலாகும். 85 சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. 86 இஸ்ரோ அமைப்பு சார்க் பிராந்தியத்திற்கான செய்தி தொடர்பு மற்றும் வானிலை ஆய்விற்கான சார்க் செயற்கைக்கோளை செலுத்தி உள்ளது. 87 இந்தியாவின் அயலுறவு கொள்கையை வடிவமைப்பதில் வெளி விவகாரங்கள் அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார். 88 பஞ்சசீல கொள்கை ஒப்பந்தம் இந்தியா மற்றும் சீனாவிற்கிடையே கையெழுத்திடப்பட்டது. 89 நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பில்லாதது காலனி தத்துவம். 90 அணி சேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு பாகிஸ்தான். 91 இந்தியா தனது முதல் அணு சோதனையை நடத்திய இடம் பொக்ரான். 92 இரு வல்லரசுகளின் பனிப்போரினை எதிர்கொள்ள இந்தியா பின்பற்றிய கொள்கை அணி சேரா கொள்கை. அதுக்கடுத்து லெசன் 5 பார்க்கலாம். 93லேருந்து ஆரம்பிக்குது. சீனாவும் ரஷ்யாவும் அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. 94 இந்திய பண்பாட்டு உறவுகளுக்கான குழுவின் ICCR மூலம் வங்காளதேச மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் உதவித்தொகை அளிக்கப்படுவதோடு டாக்கா பல்கலைக்கழகத்தால் தாகூர் இருக்கை ஏற்படுத்தவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
95 இந்தியாவிற்கு சொந்தமான டீன்பிகா என்ற பகுதி மேற்கு வங்காளம் மற்றும் வங்காள தேசத்திற்கு இடையேயான எல்லையில் உள்ளது. 96 குரு பத்ம சம்பவா எனும் புத்த துறவி இந்தியாவிலிருந்து பூட்டானுக்கு சென்றார். அங்கு புத்த சமயத்தை பரப்பியதன் மூலம் இரு நாட்டு மக்களிடையே பாரம்பரியத்தை உறுதிப்படுத்தினார். 97 இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான இயற்கையாக அமைந்த இடைப்படு நாடு நேபாளம். 98 நேபாள மொழியை இந்தியா அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் சேர்த்துள்ளது. 99 இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழகத்தால் இலங்கை ஒரு பங்குதாரர். 100 பிரான்ஸ் நாட்டின் விண்வெளி ஏவுதளங்கள் இந்தியாவின் இஸ்ரோ அமைப்பினால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. 101 இந்தியாவும் பிரான்சும் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியை அறிமுகப்படுத்தி கடகரேகை மற்றும் மகர ரேகை இடையே உள்ள நாடுகளை சூரிய ஆற்றலுக்கான ஒத்துழைப்பில் ஒன்று சேர்க்கின்றன. 102 ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் ஒருங்கிணைந்து இந்திய ஆஸ்திரேலிய கடற்படை பயிற்சி, அதை வந்து AUSINDEX, அதாவது ஆசின்டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒத்திகை மூலம் கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்த உறுதி பூண்டுள்ளது. இதை கூட கேட்கலாம். ஆசின்டெக்ஸ் அப்படின்னா இந்திய ஆஸ்திரேலிய கடற்படை பயிற்சியை தான் நம்ம ஆசின்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி கேட்பானே தெரியாது, இந்த மாதிரி பிராக்கெட்டில் இருக்கிறதும் கேட்பாங்க. 103 மும்பை அகமதாபாத் இடையேயான அதிவேக ரயில் போக்குவரத்து MAHSR இரு நாட்டு ஒத்துழைப்பின் மற்றும் ஒரு முயற்சி. 104 2 ஜப்பானிய மானியம் மூலமாக படிப்புகள் ஆந்திர பிரதேச பொருளியல் கல்லூரிகளில் தொடங்கப்பட்டுள்ளன. 105 சபஹார் ஒப்பந்தம் எனப்படும் முக்கூட்டு ஒப்பந்தம் இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுக்கிடையே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 106 உலகின் மிக பழமையான கடல் வர்த்தக பாதைகளில் ஒன்று சுமேரியாவிலிருந்து பஹ்ரைன் வழியாக மெலுகா என்று அழைக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் வரை அமைக்கப்பட்டிருந்தது. 107 இந்தியா முறைப்படி அமைக்கப்பட்ட அமைப்புகளான ஐநா சபை, அணிசேரா இயக்கம், சார்க், G20 மற்றும் காமன்வெல்த் போன்றவைகளில் உறுப்பினராக உள்ளது. 108 அவசரகால நிதி ஒதுக்கீடு ஏற்பாடு CRA நாணய விவகாரங்கள் உள்ளிட்ட உலக அளவிலான பண நெருக்கடியிலிருந்து பாதுகாத்திட அடிப்படை திட்டம் வழங்க வழி செய்கிறது. இந்த CRAன்றது அவசரகால நிதி ஒதுக்கீடு ஏற்பாடு, இதைத்தான் CRAன்னு சொல்கிறாங்க. இது எதுக்குன்னா நாணய விவகாரங்கள் உள்ளிட்ட உலக அளவிலான பண நெருக்கடியிலிருந்து பாதுகாத்திட அடிப்படை திட்டம் வழங்க வழி செய்கிறது தான் இந்த CRA அப்படின்றது. அதுக்கடுத்து 106 ஒபெக் அப்படின்றது ஒப்பெக் என்பது ஈராக்கில் பாக்தாத் நகரில் நிறுவப்பட்ட அரசுகளுக்கிடையேயான ஒரு அமைப்பு தான் ஒப்பெக் அப்படின்றது. இதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆஸ்திரியாவின் வியன்னா நகரில் இந்த ஒப்பெக்கோட தலைநகரம் வந்து இருக்குது, வியன்னா நகரில் இருக்குது. 107 மக்மகான் எல்லைக்கோடு இந்தியா சீனா என்ற இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள எல்லையாகும். மக்மகான் எல்லைக்கோடு எந்த நாடுகளுக்கு இடைப்பட்டது அப்படின்றத நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்தியா மற்றும் சீனா. 108 இந்தியா ஆசியன் அமைப்பில் உறுப்பினராக இல்லை. 109 ஒபெக் என்பது எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு. ஒபெக்னா என்னது? எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களோட அமைப்பு தான் ஒபெக் அப்படின்றது. இந்த ஆசியன் அப்படின்றதுல எது இந்தியா ஆசியன் அமைப்பில் உறுப்பினராக இல்லை, அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். 110 இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை வங்காளதேசத்தோடு பகிர்ந்து கொள்கிறது. இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எங்கே பகிர்ந்து கொள்ளுது? வங்காளதேசத்தோடு பகிர்ந்து கொள்ளுது. 111 சல்மா அணை வந்து ஆப்கானிஸ்தான். இது வந்து புக்கில் இருக்க புக் பேக்கில் இருக்க பொறுத்துக மாடல். இது வந்து அப்படியே கூட கேட்கலாம். நிறைய குரூப் 4ல் டைரெக்டாக தான் அதிகமாக கேட்பாங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சல்மா அணை வந்து ஆப்கானிஸ்தான், பராக்கா ஒப்பந்தம் வங்காளதேசம், சுக்கா நீர்மின் சக்தி திட்டம் பூட்டான், சாரதா கூட்டு மின்சக்தி திட்டம் நேபாளம். 112 இலங்கை மற்றும் மாலத்தீவு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகளாகும். 113 சிக்கிம் மாநிலம் 3 நாடுகளால் சூழப்பட்டுள்ளது. 114 5 மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. 115 சுதந்திரமடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் சர் சிரில் ராட்க்ளிஃப். சுதந்திரமடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் யாரு? சர் சிரில் ராட்க்ளிஃப். தான் முக்கியமான கொஸ்டின். 116 இமயமலையில் உள்ள ஒரு சிறிய முடியாட்சி நாடு பூட்டான். 117 இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்குள் செல்வதற்கான ஒரு நுழைவு வாயிலாக மியான்மர் இருக்கிறது. 118 இடி மின்னல் நிலம் என்றறியப்படும் நாடு பூட்டான். 119 விசாகப்பட்டினத்தின் ஆடை நகரம் பிராண்டிக்ஸ் சொல்லுவாங்க, பிராண்டிக்ஸ். விசாகப்பட்டினத்தோட ஆடை நகரம் அப்படின்னு அழைக்கப்படுறது எது அப்படின்னா பிராண்டிக்ஸ். 120 தகவல் தொடர்பு இணக்கத்தன்மை மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் கோம் காசா அப்படின்றது சொல்லுவாங்க. இது அமெரிக்க ஐக்கிய நாடுகளாக இருக்குது. ஒப்பந்தம் வந்து அமெரிக்க ஐக்கிய நாட்டோட இருக்குது. அவ்வளவுதான். இப்போ 10th சோசியலில் இருக்க வரலாறு, புவியியல், குடிமையியல் பாடப்பகுதி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி போட்ட 5 வீடியோஸ், அதாவது 10th social சம்மந்தமான வரலாறு 2, புவியியல் 2, குடிமியல் 1, இது ரெண்டாவது. இந்த இதெல்லாம் இந்த 5 லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த 5 லிங்கையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் PDF தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் Whatsapp லிங்கில் ஜாயின் பண்ணி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் Group 4 இந்த மாதிரி எக்ஸாம் படிக்கிறதா இருந்தால் தயவுசெய்து ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.